படிப்பு தான் முக்கியம் உங்க வாழ்க்கை வந்து வாழ்க்கையோட அஸ்திவாரம் இதுதான் இருக்கு இந்த நாலு வருஷம் நீங்க கஷ்டப்பட்டு படிச்சாதான் உங்க நாற்பது வருஷம் வாழ்க்கை நல்லா இருக்கும் படிப்பது மட்டும் இருக்கட்டும் உங்களுடைய எண்ணம் உங்களுடைய கவனம் வேற எதிரியோ நீங்க கவனம் செலுத்தாதீங்க நீங்க காலேஜ் வந்து ஸ்டெப்ஸ் படிகள் ஏறும் போது நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய பியூச்சர் உங்களுடைய எதிர்காலம் உங்களுடைய சந்தோஷம் மட்டும் இல்ல உங்க அப்பா அம்மாவோட உழைப்பு அவங்களுடைய சந்தோஷம் அவங்களுடைய எதிர்காலம் கூட சுமந்துகிட்டு அந்த படியை ஏறிட்டு இருக்கீங்க மறந்துடாதீங்க எக்காரணத்தை கொண்ட படிப்பு தான் அதுல தான் கவனத்தை செலுத்துங்க அரசியல் பத்தி தெரிஞ்சுக்கங்க புரிஞ்சுக்கங்க ஆனா அரசியல் படிக்கும்போது போது முழுசா ஈடுபடாதீங்க நானே கட்சி ஆரம்பித்தா கூட மாணவர்கள் படிப்பு படாதீங்க ஓட்டு போட்டீங்களா பாடுங்க பாத்துங்க அவ்வளவுதான் நானே கட்சி ஆரம்பித்தா கூட நீங்க மாணவர்கள் படிப்பு வீடு படாதீங்க ஓட்டு போட்டீங்களா பாடுங்க பாத்துங்க அவ்வளவுதான் படிப்பு தான் முக்கியம் படிப்புதான் முக்கியம்